எப்பா மூச்சு வாங்குதுடா சாமி. 3 கிலோமீட்டர் நடந்து வந்து இவன்கிட்ட கடனுக்கு வாங்கி டீ வாங்கி குடிக்கவங்களையும் போதும் போதும் ஆகி போயிடும் போல். வேணா நம்மளை வேறு எப்படி பார்த்துட்ருக்கேன். இதை செய்து மெதுவாக ஏறி உட்காந்து இந்த நியூஸ் பேப்பரை படிச்சுக்கிட்டே வேண்டாம் டீயை கேட்க வேண்டியதேன். ராமநாதபுரம் மாவட்டத்தில் 2 கும்பல்கள் சேர்ந்து ஒரு நபரை வெட்டி பலி. என்னடா காலங்காத்தாலேயே வெட்டு குத்து கொலையாக இருக்குது. அந்த சைடு பார்ப்போம். ஆ, 2 பொம்பளைகள் சேர்ந்து ஒரு கிழவியை அடித்தை கொன்றன. என்னங்கடா எப்பப்பா எப்படியே வந்துட்டு இருக்கு? நேற்று இதே மாதிரி தான் இருந்துச்சு, இன்னைக்கு இதே மாதிரி தான் இருக்கட்டும். அண்ணே அண்ணே ராம பாண்டியண்ணே, ஒரு டீ ஒன்று போடுங்கண்ணே.
ஏய் நடுத்தர் நாராயணா, ஒழுங்கு மாதிரியா ஓடிடுறா. ஏற்கனவே நீ வேற 1500 ரூபா நீ பாக்கி கொடுக்கணும். இது நீ வந்து கடனுக்கு வாங்கி குடிக்கிறதுக்கானே 3 கிலோமீட்டர் தாண்டி இங்கே வருவியாடா? சிட்டிக்குள்ளெல்லாம் கடையே கிடையாதாடா.
இல்லைண்ணே, உங்கள்கிட்ட டீ வாங்கி குடிச்சாதானே எனக்கும் நல்லா இருக்கும். அன்றைக்கி ஃபுல்லாக பொழுது போல நல்லா இருக்கும்ண்ணே. அண்ணே கொடுத்துடலாம்ண்ணே, நான் சீக்கிரமாக ஒரு வேலை ஒன்று தேடிக்கிட்டு இருக்கேனே, கிடச்சிரும்ண்ணே. அந்த கான்ட்ராக்ட் மட்டும் பிடிச்சிட்டேனே உங்கள் பாக்கியம் குடிச்சிட்டு நானும் அப்படி போய் அங்கிட்டு போய் செட்டில் ஆயிடுவேனே.
நீ வருஷம் ஃபுல்லாக எதை தாண்டா சொல்லிக்கிட்டு இருக்க, எனக்கு வேலை கிடச்சிரும், கான்ட்ராக்டர் கிடச்சிரும், நானும் முடிச்சிருவேன் அப்படி இப்படின்னு சொல்லி ஆள் ஃபுல்லாக உன்னைய மாதிரி ஒரு பொய்யில் புலவரும் எங்கேயும் பார்த்தது இல்லடா சாமி. ஏன்னா உன் பொண்டாட்டி இப்படியே அமுச்சு விட்றாதடா, அவனை போய் அங்கே போய் டீ குடிச்சிட்டு வந்துருன்னு. வீட்டிலலாம் அவனை போட்டு தரமாட்டாங்களாடா. எப்போதானே என் பாக்கியை ஃபுல்லாக அடைச்சி விட்ருவ, அதுக்குள்ளேயும் நான் போய் சேர்ந்துருவேன் போல.
அண்ணே அண்ணே பாண்டியண்ணே, ரொம்ப கோவப்படாதீங்கண்ணே. அண்ணே இந்த வட்டம் கொடுங்கண்ணே, அடுத்த வட்டம் உங்களுக்கு எப்படியாவது நான் மொத்த பாக்கியம் அடைச்சி விட்றேனே.
ஒழுங்கு மாதிரி எந்திரிச்சு போயா நடுத்தரு நாராயணா, சுடுதண்ணி எடுத்து மூஞ்சில ஊற்றி விடுவாடா.
மச்சே எப்படியும் அந்த ரோகிணியை வந்து எப்படியோ கரெக்ட் பண்ணிட்டேன். சரி சரி, அப்படியே மச்சானுக்கு ஒரு ட்ரீட்டை வச்சு விட்ரு. ஆனால் இந்த ட்ரீட் மட்டும் பத்தாது மச்சே, நம்மளை 5 ஸ்டார் ஹோட்டலில் வைக்கிற ட்ரீட்டு ஓகேவா? அதுக்கடுத்து நானே உனக்கு லைட்டாக ஒரு 2-3 ட்ரிக்ஸு சொல்லி கொடுக்குறேன். அப்படியே லவ்வை பிக்கப் பண்ணிட்டு கிளம்பிக்கிட்டே இரு.
சரா சரா மச்சி, அங்கே வந்து எதுவும் சொல்லிக்கிட்டு இருக்காரு பசங்கள்கிட்டலாம். அந்த பிள்ளைய லவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், கரெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு. உனக்கு நான் வந்து அந்த 5 ஸ்டார் ஹோட்டல்லே வந்து நான் ட்ரீட் வச்சு விட்றேன்டா, ஓகேவாடா?
என்னப்பா தம்பிகளா வேணும் உங்களுக்கு?
அண்ணே 2 டீயு, 2 சோமஸு, அந்த 2 பட்டர் பிஸ்கட் கொடுங்கண்ணே.
தம்பிகளா?
என்ன என்ன?
என்னப்பா ஏதாவது பொண்ணுங்கன்னா உஷார் பண்ணிட்டேன்னு சொல்லி என்னமோ பேசிக்கிட்டு இருக்கீங்க?
ஆமாண்ணே, என் ஃப்ரெண்டு ஒரு பொண்ணை ரொம்ப நாளாக ஒன் சைடாகவே லவ் பண்ணிக்கிருந்தியான். அதுக்கடுத்து அப்படி இப்படியும் பண்ணி ஒரு பக்கம் கரெக்ட் பண்ணிட்டானே.
சரிப்பா தம்பி, பொண்ணு உஷார் பண்ணிட்டேன்னு சொல்கிறேன். அப்படியே அண்ணனுக்கு ஒரு ட்ரீட்டை வச்சு விடு, லைட்டாக ஒரு டீ மட்டும் வாங்கி கொடு தம்பி, ஒரு புண்ணியமாக போவேன்.
சரிங்கண்ணே, அண்ணனுக்கு ஒரு டீ போடுங்க.
சரிப்பா தம்பி, அந்த பிள்ளைய உஷார் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டேன். அதுக்கடுத்து மெயின்டெனன்ஸ்லாம் பண்ணணும், அதுக்கெல்லாம் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிடுவியா?
மெயின்டெனன்ஸா அப்படின்னா என்னாரு? அண்ணன் பிள்ளை உஷார் பண்ணிட்டோம்ல, நீ ஃபோன் பேச வேண்டிதான், இனி அவங்க வீட்டில் போயிட்டு கல்யாணத்தை பண்ண வேண்டிதான்.
தம்பி அப்படிலாம் கிடையாது தம்பி, நீ வந்து நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது காலங்கள், சரியா? நீ வந்து என்னதான் இருந்தாலும் மெயின்டெனன்ஸ் பண்ணியே ஆகணும். அந்த பிள்ளைக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கிறணும், அந்த பிள்ளைக்கு என்னென்ன பிடிக்கணும் எல்லாமே பார்த்துக்கிட்டே இருக்கணும் தம்பி. இல்லைன்னு வச்சுக்க டப்புக்குன்னு சொல்ல முடியாது. உன் ஃப்ரெண்டு பாரு எம்பிட்டு அழகாக இருக்கானு, டக்குன்னு அங்கிட்டு கூட கரெக்ட் பண்ணிடுவாங்க. பார்த்து பத்திரமா இருந்துக்க.
யாரு இவன் கரெக்ட் பண்ணி போடுவானா? இவெல்லாம் கரெக்ட் பண்ணி அடிச்சு மூஞ்சி மூஞ்சிலாம் பேத்து எரிச்சு போடுவே, ஒரே வெட்டி தான், தலை ரெண்டு துண்டா போயிடும்.
ஏய் மச்சி, என்னடா அவர் சொல்கிறான்ட்டு நீ என்னைய போட்டு வந்துட்டு இருக்கு? நான் அதுக்குள்ள ஓல ஓவரை போய் கரெக்ட் பண்ண போகிறேன்.
கரெக்ட் பண்ணிட்டேன் பாரு நீ.
ஏய், நான் அதுக்கிட்ட கரெக்ட் பண்ண போகிறேன். லூசு பையில லூசு பையன் மாதிரி பேசிக்கிட்டு இருக்காத, வா போகலாம், டீ குடிச்சிட்டு வா போகலாம்.
யாரா பாட்டுடா லூசு பையன்? டேய் அந்த ஐயா சொல்கிற மாதிரி கரெக்டு தான்டா, நீ பார்க்க அழகா தாண்டா இருக்க, சொல்ல முடியாதா? நீ போய் என்ன என்னை பற்றி இல்லாத பண்ணா சொல்லி நீ கரெக்ட் பண்ணிட்டு போயிடுவாடா, உன்னை அடிச்சு பொழத்தாதான்டா கரெக்டாக இருக்கும்.
எங்கே என் மேலே கை வச்சு போடுறா மவனை, உன்னை அடிச்சேன்னா அவ்வளோதான், அங்கே போய் விழுவுவ.
ஏய் ஐயா யாரை பற்றி மவனே, நான் ஏரியாவில் லவுடி, எங்கள் ஏரியாவில் என்னை பற்றி தெரியாமல் இருக்க மவனே, உன்னை பொழந்தேன். அண்ணே சோமாஷா எல்லாமே கேன்சல்னு நான் கிளம்புறேனே. மவனே நீ வாடா, நீ காலேஜ் பக்கம் வாடா. நான் வந்து அந்த பசங்களை வச்சு உன் கையாலாம் முடிக்கல. என் பேர் சோமசுந்தரம் இல்லைடா.
ஏய் சோமசுந்தரம் நில்றா.
டேய் பரதேசி பயலே, நடுத்தரு நாராயணா, ஏண்டா ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பை ஒரு நிமிஷத்துல பேசி இப்போ நடுத்தரு குறை வச்சிட்டியா ரெண்டு பேர்த்த. உன்னைய மாதிரி ஒரு ஆள் உலகத்துல இருந்து அவ்வளோதான்டா, இந்த உலகமே அழிஞ்சு போயிரும்டா. ஒழுங்கு முறையா போறியா, சுடு தண்ணி தூக்கி மூஞ்சில ஊற்றி விடுவாடா.
ஐயா பாண்டியனே, நான் என்னண்ணே பண்ணுறது? நான் சும்மா அந்த பன்னெண்டு தம்பி இப்படி பண்ணுறா தம்பின்னாக்கா அதை அடித்து மல்லு கட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. நான் என்ன பண்ணுறது? இந்த காலையில நியூஸ் பேப்பர் வெட்டு குத்து இங்கே நடந்துச்சு. இந்த பார்த்தோன்னே ஒரு அடிக்கடி சண்டை ஆகி போச்சு. என்னண்ணே நீ வேற? சரிண்ணே அண்ணே அப்படியே போட்டு உன்ன டீயை என்னண்ணே.
ஐயா, இங்க சுமதி அக்கா இட்லி சுடுறாங்களே, அவங்க வீடு எங்கேயா இருக்கு?
சுமதி அக்கா விடாப்பா தம்பி, இப்படியே நேராக போனேன்னு வச்சுக்க OMG college வரும். அந்த காலேஜ் பக்கத்தில் சாய்பாபா கோயில் வரும். அந்த சாய்பாபா கோயில் பக்கம் அப்படியே நடந்து போனேன்னா நிறைய வீடெல்லாம் வரும். அது பக்கத்தில் வந்து ஒரு வீடு வந்து கார வீடு இருக்குங்க தம்பி. அங்கக்குள்ளே வந்து பார்த்தேன்னா ஒரு அந்த அக்கா வந்து இட்லி சுட்டுட்டு இருக்கான். அவங்க பேர் தான் வந்து சுமதி.
ஐயா, இந்தா போய் பார்த்து வந்துருங்கய்யா.
டேய் ஒழுங்கு மாதிரியா இடத்த காலி பண்ணுறியா? என்னடா வரவனுக்குலாம் அட்ரஸ் சொல்லி கொடுத்துட்ருக்க, இங்கே என்னமோ ரெண்டு பேர்த்த அடிச்சு மல்லிக்கிட்டு இருக்கு. எனக்கு என்ன பயமா இருக்கு, என் கடையிலேயே காலி பண்ணிடுறியான்னு, என்னை நடுத்தரு கொண்டு வருவியான்னு எனக்கு பயம் வர கிடக்குடா. இடத்த காலி பண்ணுடா.
அண்ணே பாண்டியனே, என்னண்ணே எவ்வளோ வழக்கமா பழக்க வழக்கம்னா எவ்வளோ தானே? அண்ணே கொஞ்சம் பொறுண்ணே. இந்த அந்த பக்கத்தில் படிச்சுப்புட்டு ஒரு டீ மட்டும் குடுண்ணே, அடுத்துட்டு அந்த பக்கமே வரமாட்டேனே.
ஐயா ரொம்ப நன்றிங்கய்யா.
என்னப்பா தம்பி, சுமதி அக்காவை பார்த்துட்டியாப்பா? எதுக்குப்பா வந்து அவங்கள பார்க்கறதுக்கு?
இல்லைங்கய்யா, எங்க அப்பாவுக்கும் அந்த அக்காவுக்கும் கள்ள தொடர்பு இருந்துச்சு. அது எங்க அம்மா வந்து கேட்டது கேட்டு கேட்டு அழுத்து போச்சு. எங்க அம்மா ரொம்ப கவலையாவே உட்காந்துட்டே இருந்தாங்க. நானும் பார்த்துக்கிட்டே இருந்தேன். அதே அந்த அக்கா வந்து டக்குன்னு வந்தேன், அந்த அக்காவை க்ளோஸ் பண்ணிட்டேன். அதே பையங்கய்யா, கிளம்பிட்டேங்கய்யா. ரொம்ப நன்றிங்கய்யா.
ஆ, அட பாவி, கொஞ்ச நேரத்துல என்னம்மா இட்லி வாங்க வந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. அட பாவி, என்னையவே நடுத்தரு கொண்டு வந்துருவோல, கொலை கேஸில் இழுத்துட்டு போயிருவோல. ஓடுறா நடுத்தரு நாராயணா.
அட பாவிங்களா, கொஞ்ச நேரத்துல என் டீ கடை என்னென்னமோ ஆக்கி விட்டாங்களே. டேய் நடுத்தர் நாராயணா, இன்னொரு இந்த பக்கம் வந்த உன்னை பொழந்துருவேன்டா. ஓடுறா சாமி பாண்டி, கடை அன்னைக்கு லீவுடா.
கொலை சொன்னோன்னு எல்லா பேரும் ஓடி போயிட்டாங்க. ரத்தத்தெல்லாம் பார்த்தா மயக்கம் போட்டு விழுந்திருப்பாங்களோ. நம்ம அளவுக்கு யாரும் தைரியம் இல்லை போல. சரி, நம்ம வீட்டுக்கு போவோம், போய் அம்மாட்ட சொல்லுவோம்.